வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நாடோடி. இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போறீங்கன்னா, கடல் மேல மீன் வெட்டுறதா பார்க்க போறீங்க. எப்படி மீன் வெட்டுறது பார்க்க உள்ள வாங்க.
அதை எடுக்கலாம்.
மச்சான், அந்த பீஸை நான் காட்டுறேன். இதை வெட்டுறது எடுங்க. பெரிய பெரிய கத்தி, பெரிய பெரிய கத்தியை வச்சு சுரண்டுவாங்க. அழகா அழகா வெட்டலாம். கடல் மேல சின்ன கத்தியை வச்சு வெட்டுறதா பெரிய மேட்ரு.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறது, நம்ம போட்ல இன்னைக்கு கடலுக்கு போகையில ரெண்டு மீன்களை வந்து எடுத்து போட்டிருந்தோம். அந்த மீன்களை மாஸ்டர் வாங்கும் மாஸ்டர் ஜிங்கும் ரெண்டு பேரும்
என்ன மீன் எடுத்தீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க?
தோலன் மீன் வெட்டுறான், தோலன் தலனா
சேர்ந்து இன்னைக்கு குழம்பு வச்சு கொடுத்தா பாருங்க. அந்த குழம்ப நாங்க எல்லோருமே சாப்பிட்டு பார்த்தோங்க.
எடுக்க மச்சான்.
நான் சொல்றதை விட என்னோட சேர்ந்து சாப்பிட்ட நம்ம போட்டு ஆளுங்க அவங்களே சொல்லுவாங்க இந்த மீன் குழம்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத.
வெட்டியாச்சு. இப்ப மீன் உள்ள இப்ப கசனை இதெல்லாம் பார்க்க போறோம்.
தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னா நம்ம வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
எப்படி எடுக்கப்பட பாருங்க.
வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
பெரிய பெரிய கத்தி வச்சா மீன் வெட்டுவாங்க. இந்த மாதிரி கடல் மீன் அந்த பெரிய பெரிய கத்தியில யூஸ் பண்றது கிடையாது. சின்ன சின்ன கத்தியை யூஸ் பண்றது. வட்டி எடுங்க, சின்ன வட்டி எடுங்க, அதை வட்டி எடுங்க தாத்தா. அந்த மீன்ல வெட்டு கத்தியில வெட்ட மாதிரி வெட்டி இருக்கு பாருங்க. மீன் மீன் பீஸ்ல பாத்துக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு புடிதான்.
யார் சமைக்க போறா? காத்து சரியான வரமாவில இருக்கு. நம்ம வெளிச்சம்
இவர் தான் மாஸ்டர் ஜிங்கு, குழம்பு வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இவர் மாஸ்டர் வாங், இவர் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வெட்டி வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல குழம்பு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இவ்வளவு வெங்காயம் தக்காளி யாரா?
அதோட சுவையும் நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம்.
கல்யாணம் எடுக்கிறது மாதிரி
தொடர்ந்து வீடியோ பாருங்க.
இங்க பாருங்க வீடியோவை.
என்ன சமையல்? மீன் குழம்பா?
வெற்றிகரமா மீன் குழம்பு வைக்கிறோம் போட்ல பாருங்க.
காற்று சரியான உரமா இருக்கிறதுனால தண்ணியை அள்ளி அள்ளி வச்சுச்சுங்க. அந்த தண்ணியை அள்ளி வைக்கிற நேரம் பூரா அந்த பார்த்தீங்கன்னா வீல சைடு வழியே தண்ணியா வடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம மீன் குழம்பு வச்சு சாப்பிடுமா, காலையில கீழ குழம்பு கொட்டிடுறதா அப்படின்னு கேட்டதுக்கு அப்ப சோத்து என்ன வெறும் சோத்தையாவா சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கு சொல்லிட்டு அவரோட வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு.
மீன் பீஸ் அழகா வெட்டியிருக்கா.
தொடர்ந்து பார்ப்போம். இந்த மீன் குழம்பு இன்னைக்கு வச்சு இறக்கிடுவாரா, நாங்க சாப்பிட போறோமா அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்க.
வெட்டிருக்கா பயங்கரமா இருக்காமா.
குழம்பு காணாதுலடா நினைச்சேன்.
தண்ணி ஊற்றணும்ல.
வச்சிருக்க.
இதுல வைடா, இதுல கீழே வைடா, நான் தூக்கிடா.
மாஸ்டர் வாங்கும் ஜிங்கும் சேர்ந்து இப்ப குழம்பு வச்சு இறக்கிட்டாங்க. உண்மையிலே இது ஒரு மின்னல் குழம்புன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த குழம்பை ரொம்பவுமே வேகமா வச்சு இறக்கி வச்சாச்சு. இந்த பாக்ஸ் எதுக்கு வச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இந்த குழம்பு வந்து கொட்டிடாம காத்து உரத்துல பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்றதுனாலதான் இப்ப குழம்பு வந்து பாக்ஸ்ல வச்சு பக்கத்துலேயே ஒரு கேனை எப்படி கேனை வச்சு அதை ஓட விடாம வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த குழம்பு வச்சு இறக்குறதுக்கு முன்னாடியே பாதி குழம்பு கொட்டிடுச்சு. இருக்கிற பாதி குழம்பு தான் இன்னைக்கு நம்ம வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி 13 பேரும் சாப்பிடணும். தொடர்ந்து வீடியோவை பாருங்க.
குழம்பு காணுமா மாமா? குழம்பு பள்ளியில ஊற்றி வாழி வந்துக்கிறான். இந்த குழம்பு குடிச்சு பார்க்கவா? பயங்கரமா இருக்கு.
இப்ப எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த குழம்போட டேஸ்ட் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம். தம்பி சிங்கிட்ட கேட்டதுக்கு குழம்பு சூப்பர் அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிங்கு சொல்லிட்டாரு. மற்ற ஆள்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க.
போறோம் போறோம். ரிவ்யூ கொடுக்கவா அப்படியே உட்காந்துட்டு?
ரிவி வேண்டாம்ல, ரிவி வேண்டாம்ல.
அதில் கவர் பண்ணிட்டு வரேன்.
அவன்
ஆமா,
சாப்பிடுங்க.
நான் குழம்பு ஊத்துறேன், குழம்பு ஊத்துறேன், உங்களுக்கு குழம்பு ஊத்துறேன்.
இந்த மாப்பிள்ளை சாப்பாடு எப்படி இருக்கு? அடேங்கப்பா.
அது பச்சை கேட்குறீங்களா என்ன?
அப்பள எடுத்தது தூரத்துல, இப்ப எடுத்தது பக்கத்துல.
பாருங்க, இன்னும் ஒரு கோப்பை சோறு சாப்பிடலாம். சாப்பிட்டு சாப்பிடலாம்.
இங்கிட்டு மாமா, அங்கிட்டு மாமா உட்காந்து சாப்பிட்றாப்புல.
ஆமா, வந்து சொல்லுங்க மாட்டேன்.
அங்கிட்டு என் மவன் ஒருத்தன் அங்கிட்டு உட்காந்து சாப்பிட்றான். இங்கிட்டு என் மாப்பிள்ளை போட்டு பொழந்து கட்டுறான். இதுக்கு மேல எங்க மாமா இங்கிட்டு.
ஏடு ஏடு. தெரிய மாட்டேங்குது. பவர் தான் லேட்டாக கூட்டுவேன்.
கூட்டி தானே இருக்கு, ஃபுல்லாக தான் இருக்கு.
கீழே போயிடாத நீ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வச்சு சோறை போட்டு குழம்பு ஊற்றியாச்சு. அதில் இந்த காத்துக்களையும் கடலுக்குள்ளையும் குழம்பு வைக்கிற பேர் விஷயம் கிடையாது. அந்த குழம்பு பாதி குழம்பு கொட்டிட்டு அதை மீதி குழம்பு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்க மீனை ஒரு துண்டுகளையும் பாருங்க, அவ்வளோ ஒரு அழகா இருக்கு சாப்பாடு. இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, வீடியோ தொடர்ந்து பாருங்க, கிளிக் பண்ணா பாருங்க. Thank you.
Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இது போன்ற பல வீடியோக்களை நம்ம சேனல்ல உடனுக்குடனே நீங்க பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் நாடோடி. நன்றி, வணக்கம்.